மனிதர்கள் ஆதி காலத்தில் சண்டை போடுறதுல ஆரம்பித்து இப்போ நாடுகளுக்கு இடையான சண்டைகள் வந்ததுக்கு வரைக்கும் நிறைய கருவிகள் மனிதர்களுக்கு மிக முக்கிய ஒரு பாதுகாப்பு கவசமாக எதிரிகளை வீழ்த்துறதுக்கு பயன்படுத்துறதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. அந்த வகையில் வெடிமருந்து அப்படின்ற ஒரு விஷயமும் மிகவும் ஒரு டேஞ்சரான ஒரு வெப்பன் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த வகையில் காலங்கள் மாற மாற, டெக்னாலஜி மாற மாற இந்த வெடிமருந்தும் போர்களுக்கு, போர் விமானங்கள், இராணுவங்களுக்கு வெவ்வேறு வடிவங்களில் பயன்பட்டு இருக்கு. அந்த வகையில் இந்த வெடிமருந்து தயாரிப்பில் இப்போ இந்தியா ஒரு மிகப்பெரிய சாதனையை படைச்சிருக்காங்க. ஒரு மிகப்பெரிய கண்டுபிடிப்பாகவும் இது பார்க்கப்படுது. ஒரு நாடு பொருளாதாரத்திலையும் வர்த்தகத்திலையும் வளர வளர அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு கட்டமைப்புகளையும் தொடர்ந்து மேம்படுத்த வேண்டிய ஒரு முக்கியமான அவசியம் இருக்குது. அந்த வகையில் இந்தியா ஆயுத உற்பத்தி, போர்க்கப்பல், போர் விமானம், ஏவுகணை இதுக்கெல்லாம் தொடர்ந்து இப்போ வெடிமருந்து துறையிலையும் ஒரு புதிய சாதனையை படைச்சிருக்காங்க. டிஎன்டி, அதாவது ட்ரை நைட்ரோடொலுயின் அப்படின்னு பிரபலமாக அறியப்படுற வெடிமருந்தை விட இரண்டு புள்ளி ஜீரோ ஒரு மடங்கு அதிக சக்தி கொண்ட ஒரு புதிய வெடிமருந்தை உருவாக்கி அதுக்காக ஒரு அதிகாரப்பூர்வ சான்றிதழையும் வாங்கியிருக்காங்க. இது என்ன ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நீங்கள் ஷாக் ஆகலாம். ஆமாம், இது ரொம்ப மிக முக்கியமான விஷயம். எக்கனாமிக்ஸ் எக்ஸ்ப்ளோசிவ் லிமிடெட் அப்படின்ற ஒரு நிறுவனம் மேக் இன் இந்தியா திட்டத்தின் கீழ் sebex two அப்படின்ற ஒரு அபூர்வமான வெடிமருந்தை உருவாக்கி அதில் சக்ஸஸும் பண்ணி காமிச்சிருக்காங்க. இந்த வெடிமருந்து மூலமாக இந்திய பாதுகாப்புத்துறைக்கு புதிய சக்தியே கிடைச்சிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எந்த ஒரு ஏவுகணையாக இருந்தாலும் அதில் இருக்கக்கூடிய வெடிமருந்து தான் ரொம்ப முக்கியமானது. அந்த வகையில் இந்திய நிறுவனம் உருவாக்கி இருக்கக்கூடிய இந்த அதிக ஆற்றல் கொண்ட வெடிமருந்து உலகின் மிக சக்தி வாய்ந்த அணுகுண்டு அல்லாத வெடிமருந்துகளில் ஒன்றா பார்க்கப்படுது. இந்த புதிய வெடிமருந்து கலவையை இந்திய கடற்படை ரொம்பவும் சீக்கிரமாகவே சோதனை செஞ்சு அதுக்கு பிறகு ஒப்புதல் சான்றிதழையும் அவங்க வாங்கியிருக்காங்க. இந்த புதிய வெடிமருந்து கலவை மூலமாக இந்திய இராணுவம், கடற்படை, விமானப்படைகள் பயன்படுத்தப்படும் வெடிகுண்டுகள், பீரங்கி குண்டுகள் மற்றும் போர் ஏவுகணைகள்னு எவ்விதமான எடை வித்தியாசமும் செய்யாமல் அதிக அழிவுத்திறன் பெறறதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதாவது ஒரு கிலோ ட்ரை நைட்ரோடோலுயின் பயன்படுத்துகிற இடத்துல ஐநூறு கிராம் வெடிமருந்தை பயன்படுத்தினாலே போதும், அதே அளவிற்கான தாக்கத்தையும் அழிவையும் இது ஏற்படுத்தும். இந்த புதிய மற்றும் அரிய வெடிமருந்தினுடைய பெயர் sebex two. உலகமெங்கிலும் இருக்கக்கூடிய இராணுவங்கள் தங்களுடைய ஆயுதங்களுடைய திறனை அதிகரிக்க விரும்புகிறதால இந்தியா உருவாக்கக்கூடிய இந்த sebex டூக்கு வெளிநாட்டு ஏற்றுமதி சந்தையிலும் ஒரு மிகப்பெரிய டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த sebex two வெடிமருந்து இந்திய கடற்படையினுடைய பாதுகாப்பு ஏற்றுமதி ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழ் சோதனை செய்யப்பட்டு அதுக்கும் சான்றிதழ் கொடுத்துருக்காங்க. எக்கனாமிக் எக்ஸ்ப்ளோசிவ் லிமிடெட் நிறுவனம் sebex two மட்டும் அல்லாமல் சிட்பேக்ஸ் ஒன், சிமெக்ஸ் ஃபோர் அப்படின்னு இன்னும் இரண்டு வெடிமருந்தை உருவாக்கியிருக்காங்க. அதே போல் அடுத்த ஆறு மாதத்தில் டிஎன்டியை காட்டிலுமே ரெண்டு புள்ளி மூணு மடங்கு அதிக சக்தி வாய்ந்த மருந்தையும் கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு பணியில் அவங்க ஈடுபட்டிருக்கதா சொல்லியிருக்காங்க. இந்த sebex two வெடிமருந்துகளுடைய செயல்திறன் வந்து டிஎன்டிக்கு இணையான தன்மையிலேயே அளவிடப்படுது. இதன் அடிப்படையில் பிரம்மாஸ் ஏவுகணை இந்த புதிய வெடிமருந்து மூலமாக ஒன்று புள்ளி ஐம்பது மடங்கு சக்தி வாய்ந்ததாக மாறியிருக்கு. ஸோ இதே மாதிரி பிற ஏவுகணைகளும் ஒன்று புள்ளி இரண்டு அஞ்சுலேருந்து ஒன்று புள்ளி மூணு ஜீரோ மடங்கு சக்தி வாய்ந்ததாகவும் மாறுது. ஸோ இந்த ஒரு வெடிமருந்து தான் இப்போ சர்வதேச அளவில் மிகவும் பிரபலம் அடைஞ்சிட்டு இருக்கு. குறிப்பாக இது மூலமாக இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய வருமானமும் கிடைக்கலாம், ஏற்றுமதியிலும் ஒரு மிக முக்கியமான பங்கு வகிக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.